உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Theni மாவட்டம் போடி அருகே பள்ளிச் சிறுவன் உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்ட நபர்களை ஒரு தெருநாய் கடித்துள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள ரங்கநாதபுரம், தர்மத்துப்பட்டி, கரட்டுப்பட்டி ஆகிய பகுதிகளில் மாலை நேரத்தில் உலா வந்த ஒரு வெறிநாய் பிடித்த தெருநாய் ரங்கநாதபுரம் பகுதியில் சிலரை கடித்தது. பின்னர் தர்மத்துப்பட்டி பகுதியில் பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவியை காலில் கடித்ததுடன் சாலையில் நடந்து சென்ற சுருளி எனும் நபரின் காலையும் கடித்தது. இதையடுத்து எட்டு வயது பள்ளி மாணவன் தீபக்கை நெஞ்சில் கடித்துவிட்டு தப்பி ஓடியது. வலியால் அலறி துடித்த தீபக் உடனடியாக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து பதினைந்துக்கும் மேற்பட்ட நபர்களை கடித்து குதறிய நாயை உடனடியாக பிடித்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் தெருநாய்களை கட்டுப்படுத்த மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் இதுவரை இந்த விவகாரத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் இரவு நேரங்களில் அப்பகுதி மக்கள் அச்சத்துடன் வெளியில் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது.